இந்த ரிலீஜியஸ் ப்ராக்டிசஸ் எல்லாம் ஏன் இப்படி டஃப்பாக வச்சுருக்காங்கன்னா, இவங்களை சக மனிதனை சாமியாக நினைக்கிறது, அதே மாதிரி முஸ்லீம்கள் தியாகம் பண்ணுறது, உணவு எடுத்துக்காமல் தன்னை வருத்திக்கிட்டு, அப்போ இதெல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது வெறுங்காலோட நடக்கிறத நாங்கள் மறுக்கிறோம். முஸ்லீம்ஸுக்கெல்லாம் எச்சில கூட முழுங்க மாட்டாங்க அந்த பகல் போகிறதுல. அது கடுமையான வெயிலில் போய் அது மே மாதம் அது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பல பேருக்கு கிட்னி ப்ராப்ளம், பல்வேறு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது.
நவம்பர் மாசம் தான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறாங்கல்ல. நோ நட்ஸ் நவம்பரும் அந்த டைம்ல தான். இதுல எதுவும் சயின்டிஃபிக்காகவும் இல்ல மெடிக்கலைஸாவும் ஏதோ ஒத்து போதா?
நோ நட்ஸ் நவம்பர்ன்றது இதுதான்.
உண்மைக்குமே இந்த மாஸ்டர்பேஷனை பத்தி இன்னும் பல இளைஞர்களுக்கு டவுட்டா தான் சார் இருக்கு. பண்ணலாமா? வேண்டாமா? தவறா? அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி.
சுய இன்பம் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் ஏன் நேரடியாக சொல்கிறது இல்லைன்னா, பெற்றோர்கள் வந்து பசங்களை கெடுத்துடுறாங்கன்னு நம்புகிறாங்க. ஆனால் சுய இன்பம் பண்ணிட்டு குற்ற உணர்வோடு இருக்கிற இளைஞர்களுக்கு நம்ம உண்மையை சொல்லணும்.
இதுக்கு ஒரு அடிக்டும் ஆகுற மாதிரி இருக்குல்ல சார். ஒரு நாளைக்கு 4 டைம், 5 டைம் இதுதான் லிமிட்டு, இது எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு ஏதாவது லிமிட் இருக்கா?
எப்போ செக்ஸ் வந்து அடிக்ட் ஆகுறீங்க நீங்கள் அப்படின்னா, நீங்கள் உங்கள் புகழ் வேலை எல்லாம் கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு விவரம் தெரியாமல் ஒரு தவறான வழிக்கு போகும்போது தான் அது அடிக்ஷன்னு சொல்கிறோம். இயல்பாக அவர் மனைவியோட டெய்லி செக்ஸ் பண்ணியிருந்தாருன்னா யாரும் அதை அடிக்ஷன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. சொல்ல போனால் நல்லது.
இந்த இடைப்பட்டல ஒரு 17, 18 வருஷமா அவர் டெய்லி மாஸ்டர்பேஷன் பண்ணிட்டே இருந்தாருன்னா, அதுக்காக குழந்தை பாக்கியம் இல்லாம கூட போகலாமா? அதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இந்த பையனுக்கு வந்து 12-13 வயதில் ஒரு நாள் இரவு தூங்கும்போது செக்ஸ் கனவுகளோட விந்து வரும். விந்துக்கு நம்ம உடம்புல எந்த வேலையும் இல்லை. அதனுடைய ஒரே ஃபங்க்ஷன் வந்து வெளியே போய்.
ஹிந்துஸாக இருக்கட்டும், இப்போ இந்த நவம்பர் டிசம்பரில் தான் இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறாங்க. அந்த டைமில் அவங்க ஒரு 60 டேஸ் விரதமாக இருக்குங்கிறதுல இதுவும் இருக்குது. கிட்டத்தட்ட செக்ஸ் வச்சுக்கக்கூடாது, மாஸ்டர்பேஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இப்போ இஸ்லாமிக்கு எடுத்துக்கிட்டோம்னா நோன்பு டைம் 1 மந்த் இருக்குது. இப்படி எவ்ரி ரிலீஜியனுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. அந்த மாதிரி டைமில் அவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டம் தானே. அதையும் மீறி வர்றப்ப சம்திங் அவங்களுக்கே ஒரு மன இது இருக்கும்ல.
இல்லை சார், இது என்னென்னா இந்த ரிலீஜியஸ் ப்ராக்டிசஸ் எல்லாம் ஏன் இப்படி டஃப்பாக வச்சுருக்காங்கன்னா, இவங்களை ஒழுக்க சீலர்களாக மாற்றுறதுக்கு தான்.
ம், ம்.
ஒரு வாழ்க்கை ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு சாமின்னு சமணம் தன் இன்னொரு சக மனிதனை சாமியாக நினைக்கிறது, அதே மாதிரி முஸ்லீம்கள் தியாகம் பண்ணுறது, உணவு எடுத்துக்காமல் தன்னை வருத்திக்கிட்டு, அப்போ இதெல்லாம் ஒரு இன்னர் ஸ்ட்ரென்த்தை வளர்க்கிறதுக்கு தான்.
ம். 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 ம்.
அது ஓகே தான், அது அப்படி இருக்கிறது முடிஞ்சவங்க இருக்கலாம்.
ம்.
ஆனால் அதில் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு லாபமான்றது விஞ்ஞான பார்வையில் பார்க்கும்போது நிறைய சிக்கல்கள் இருக்குது.
ம்.
ஐயப்பன் கோயிலுக்கு போகிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது வெறுங்காலோட நடக்கிறத நாங்கள் மறுக்கிறோம். ஏன்னா பல பேருக்கு ஆணியெல்லாம் உள்ளே போய் பெரிய டயபெட்டிக் பேஷண்ட்டு காலை எடுக்கிறதெல்லாம் ஆயிடுச்சு.
ம். ம். ஆமா. ம். ம்.
அந்த மாதிரி போக வேண்டாம். இவங்களுக்கெல்லாம் முஸ்லீம்ஸுக்கெல்லாம் எச்சில கூட முழுங்க மாட்டாங்க அந்த பகல் பொழுதுல.
ஆமா.
அது கடுமையான வெயிலில் போய் அது மே மாதம் அது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பல பேருக்கு கிட்னி ப்ராப்ளம், பல்வேறு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது.
ம். இருக்கணும். ஆமா. ம்.
அதனால் இன்றைக்கு உள்ள நவீன மருத்துவத்தோடு அதை பார்க்கும்போது மனோபலம் அதிகரிக்கிறதுக்கு அது உதவினாலும் கூட பெரும்பாலும் சில பிரச்சனைகளையும் கொண்டு வரும். அப்போ யாரெல்லாம் இளைஞர்கள் யாரெல்லாம் அதை செய்ய முடியுமோ அவங்க செய்யலாம். எல்லாருக்கும் பொதுவாக அதை கொண்டு போக வேண்டியதில்லை அப்படின்றது தான். பொதுவாக இந்த மதங்கள் இதெல்லாம் ஏன் அனுசரிச்சிருக்காங்கன்னா, பொதுவாக அவங்க மனோபலத்தையும் கொஞ்சம் தியாக உணர்வையும் அதிகப்படுத்துறதுக்காக அதை கொண்டு வர்றாங்க. அதன் அடிப்படையில் அது சரின்னு கூட எடுத்துக்கலாம். ஆனால் விஞ்ஞானபூர்வமாக பார்க்கும்போது பல்வேறு பின்விளைவுகள் வர வாய்ப்பு இருக்குது.
சரி சார். அது எப்படின்னா, இப்போ நவம்பர் மாசம் தான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறாங்கல்ல. நோ நட்ஸ் நவம்பரும் அந்த டைம்ல தான். இதில எதுவும் சயின்டிஃபிக்காவும் இல்ல மெடிக்கலைஸாவும் ஏதோ ஒத்து போதா? பழைய காலத்துல சும்மா எல்லாத்துக்கும் இது இப்போ பண்ணணும், அது அப்ப பண்ணணும் முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருப்பாங்க. அது சயின்டிஃபிக்காவும் ஒத்து போகும். இப்ப மாலை எதுக்கு போடுறாங்க? அந்த குளிர அந்த சூட்டோட இருப்போம். அது கார்த்திகை மாசம் சூட்ட கிளப்பி விட்டுரும். அதனால துளசி மாலை போட்டா உடம்புக்கு நல்லது. அந்த மாரி இந்த நவம்பர், அதாவது நோ நட்ஸ் நவம்பர், நவம்பர்ல மாலையும் போடுறாங்க. நீ சுத்தமா அது ஏதோ மிங்கிள் ஆகுற மாரி இருக்கே, அதுக்கு கேட்கிறேன்.
இல்லை, மாலை வந்து நவம்பரில் மட்டும் இல்லை, டிசம்பர் ஜனவரியில் தான் நிறைய பேர் போவாங்க.
போடுவாங்க. ஆமா.
ஐயப்பன் கோயிலில் அந்த மகர விளக்கெல்லாம் ஜோதி ஜனவரியை ஒட்டி ஃபஸ்ட்டு வீட்டில் தானே வரும்.
ஜனவரி 14. ஆமா.
அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் இப்போ போடுறவங்க கம்மியான பேர் தான். இது வந்து ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் பார்க்குறேன்.
ம். ம்.
நோ நட்ஸ் நவம்பர்ன்றது இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்.
ம்.
நிறைய யூடியூப்பில் நிறைய வீடியோக்கள் இருக்குது.
வருது.
நான் ஃபெயிலியர் ஆகிட்டேன்னு நிறைய போட்டிருக்காங்க, நிறைய ஜோக்காக போட்டிருக்காங்க.
ம்.
பல்வேறு டாக்டர்ஸும் அதில் கொஞ்சம் பேர் பேசியிருக்காங்க.
ம்.
அப்போது இது வந்து ஒரு புதுசாக தான் தெரியுது. ஏன்னா இதை நாங்கள் இது வரைக்கும் உலக காங்கிரஸ் எதுலேயுமே நாங்கள் பேசினதில்லை.
ம். ம்.
நான் ஒவ்வொரு முறையும் எல்லா உலக காங்கிரஸுக்கும் நான் போயிடுவேன். இப்போ சமீபத்தில் கடைசியாக நடந்து ஆஸ்திரேலியாவில் நடந்தது உலக காங்கிரஸ், இப்போ ஜூனில் நடந்தது, அதில் நாங்கள் பேசலை.
ம். ம்.
நேற்று ஈவினிங் வந்து செக்ஸ் எஜுகேஷன் உலகம் முழுவதும் எப்படி கொண்டு போகிறத பற்றி மிகப்பெரிய ஒரு 3 மணி நேரம் ஓடிச்சு அந்த ஒரு வெப் காங்கிரஸ்.
ம். ம்.
அதில் நாங்கள் இருந்துகிட்டு இருந்தோம். இதை பற்றிலாம் அவங்களுக்கு கண்ணோட்டம் இப்படி ஒன்று போகிறது தெரியாது. தெரிஞ்சிருந்தால் இதையும் பேசியிருப்போம்.
ம்.
இது வந்து புதுசு, இந்த வருஷம்தான் இது வந்திருக்குது. இதை வந்து யார் ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் இது வந்து ஒரு தவறான நம்பிக்கை தான். இது வந்து ஒரு சரியான விஞ்ஞானபூர்வமான பார்வை அல்ல.
இப்போ மாஸ்டர்பேஷன் அதுக்குள்ள போயிடலாம் சார். இப்போ மாஸ்டர்பேஷன் அப்படிங்கிறப்ப பல இது இருக்கு. இப்போ நம்ம நீங்க சொன்னீங்க கிட்டத்தட்ட 1700 ஆண்டுகள்ல அதுக்கப்புறம் உள்ளது. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடி ஸ்கூல்லயே நீங்க சொன்ன அந்த ஒரு சொட்டு விந்து வந்து 100 சொட்டு ரத்தத்துக்கு சமம்னு தான் எங்களுக்கு ஸ்கூல்ல சொல்லிக் குடுத்தாங்க. 5த், 4த் படிக்கும்போது. கிட்டத்தட்ட அந்த புரிதல் யாருக்குமே இல்லாம தான் இருந்திருக்கு. ரீசன்ட் டைம்ஸா இருக்கும். இப்போ டெக்னாலஜி வளர்ந்ததுக்கப்புறம் உங்களை மாரி உள்ளவங்க உண்மைய சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்போ உள்ள ஆள்களுக்கு புரியவே செய்யுது. உண்மைக்குமே இந்த மாஸ்டர்பேஷன பத்தி இன்னும் பல இளைஞர்களுக்கு டவுட்டா தான் சார் இருக்கு. அது பண்ணலாமா? வேண்டாமா? தவறா? அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி.
சார், சுய இன்பம் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் ஏன் நேரடியாக சொல்கிறது இல்லைன்னா, பெற்றோர்கள் வந்து பசங்களை கெடுத்துடுறாங்கன்னு நம்புகிறாங்க, ஆசிரியர்களும் அப்படி நம்புகிறாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு சரியான எஜுகேஷன் எப்பயுமே கிடைச்சதில்லை.
ம்.
முக்கியமான விஞ்ஞானபூர்வமான பார்வையை நம்ம இளைஞர்களுக்கு கொடுக்கணும். அவங்கள ஒன்றும் நம்ம கெடுக்க போகிறதில்ல.
ம்.
ஆனால் சுய இன்பம் பண்ணிட்டு குற்ற உணர்வோடு இருக்கிற இளைஞர்களுக்கு நம்ம உண்மையை சொல்லணும்.
கண்டிப்பா.
சுய இன்பம் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்தவித கெடுதலும் இல்லை, அதனால் நீங்கள் பண்ணுங்கன்னு நாங்கள் ஒன்றும் என்கரேஜ் பண்ணல.
ம்.
ஆனால் அது இயல்பானது. அதை பற்றிய குற்ற உணர்வு உண்டு பண்ணிக்கிட்டு ரொம்ப உடலையும் மனதையும் வருத்திக்கிட்டு ரொம்ப டிப்ரெஸ் ஆகிறவங்க இருக்காங்க.
ம். இதுக்கு ஒரு அடிக்ட்டும் ஆகுற மாரி இருக்குல்ல சார்? ஒரு நாளைக்கு 4 டைம், 5 டைம் இதுதான் லிமிட்டு, இது எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு ஏதாவது லிமிட் இருக்கா?
நான் சொல்கிறேன்.
ம்.
அதாவது ஃபஸ்ட்டு ரேங்க் எடுத்த பையன் சுய இன்பம் பண்ணிவிட்டு அதை பற்றி குற்ற உணர்வை டெவலப் பண்ணிக்கிட்டு அப்படி மொத்த படிப்பையே விட்டுட்டு இதே சிந்தனையில் டிப்ரெஸ் ஆகி கூட்டு வந்த பெற்றோர்கள் இருக்காங்க.
ம். ம்.
ஒன்று. இரண்டாவது, நீங்கள் சொன்ன மாதிரி இதுக்கு Masturbation அடிக்ஷன்னு ஒரு என்டிட்டி இருக்குது.
ம்.
எப்போ செக்ஸ் வந்து அடிக்ட் ஆகிறீங்க நீங்கள் அப்படின்னா, Masturbation அவன் ஸ்கூலுக்கே போகாமல் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து மாஸ்டர்பேட் பண்ணிக்கிட்டு ஆபாச படங்களை பார்த்துக்கிட்டு யார் சொல்கிறதையும் கேட்குறதில்ல, வேலைக்கு போகிறதில்ல.
ம்.
ஒரு அடல்ட் இருக்கார், அவர் பாட்டுக்கு வேலைக்கு போகிறாரு, என்றைக்கோ ஒரு நாள் மேஸ்டர்பேட் பண்ணுறாரு, இதெல்லாம் பிரச்சனையே இல்லை.
ம். ம்.
செக்ஸ் பண்ணுறாரு, மேஸ்டர்பேட் பண்ணுறாரு, பிரச்சனை இல்லை. ஆனால் ஒருத்தர் வந்து வேலைக்கும் போகாமல் எப்படி நிறைய இளைஞர்கள் இங்கே வராங்க, அவங்க வந்து மேஸ்டர்பேட் பண்ணுறது அதை பற்றிய குற்ற உணர்வு, அதை தான் தடுக்க முடியலன்ற பரிதாபம், இப்படி ஒரு மாட்டிக்கிட்டாங்க, வேலைக்கும் போகாமல் படிப்புக்கும் போகாமல் இருந்தாங்கன்னா இது அடிக்ஷன் சொல்கிறோம்.
இருக்காங்க. ம். ம்.
இப்போ டைகர் வுட் வந்து செக்ஸ் அடிக்ட்டுன்னு நம்ம வந்து அப்புறம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தார்.
ம்.
ஏன் அவர் டைகர் வுட் ஏன் செக்ஸ் பண்ணுறதுல என்ன அடிக்ஷன்? பொதுவாக அவர் செக்ஸ் பண்ணுறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் போகிற இடங்களில் இருக்க எல்லா இடங்களையும் எல்லா நாடுகள்லையும் அங்கங்கே இருக்க பல பெண்களோட உறவு வச்சுக்கிட்டு அப்போது அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு கட்டத்தில் அவரை விவாகரத்து பண்ணாங்க.
ம். ம்.
அவர் செக்ஸ் அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட்டுக்கும் போனார். அடிக்ஷன் எப்போ வருதுன்னா, நீங்கள் உங்கள் புகழ் வேலை எல்லாம் கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு விவரம் தெரியாமல் ஒரு தவறான வழிக்கு போகும்போது தான் அது அடிக்ஷன்னு சொல்கிறோம். இயல்பாக அவர் மனைவியோட டெய்லி செக்ஸ் பண்ணியிருந்தாருன்னா யாரும் அதை அடிக்ஷன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க.
ம்.
சொல்லப்போனால் நல்லது.
ம்.
முன்னால் கூட இந்த தவறான நம்பிக்கை இருந்தது.
ம்.
கிரிக்கெட் வீரர்கள் ஒலிம்பிக் போகிறவங்கெல்லாம் செக்ஸில் ஈடுபடாமல் இருந்தால் பலம் இருக்கும் உடம்புலன்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ அது தவறுன்னு நிரூபிச்சிட்டாங்க.
இப்போ ஒய்ஃபையே கூட்டு போறாங்க. ம்.
ஒய்ஃபோட போகணும், செக்ஸ் வச்சுக்கோங்க, அது கண்டிப்பாக வைக்கணும்னு இல்லை, உங்களுக்கு இப்போ ஃபீலிங் இருந்தால் வச்சுக்கோங்க, வைக்கக்கூடாது அப்படின்றது உண்மை அல்ல.
ம்.
வச்சாங்கன்னா நல்லது தான், அதனால் கெடுதல் இல்லைன்றதை இப்போ ஒரு புரிதல் உலகமெங்கிலும் வந்துருச்சு.
ம். Okay sir. இப்போ 13 ஏஜ் நீங்க சொன்னீங்க ஸ்டார்ட் ஆகுற அந்த Masturbation பண்ற டைம். அதுலட்ட விந்து வெளியேற டைம் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நீங்க சொன்ன மாரி 30 ஏஜ் அப்படிங்கிற மாரினா, இந்த இடைப்பட்டதுல ஒரு 17, 18 வருஷமா அவர் டெய்லி Masturbation பண்ணிட்டே இருந்தாருன்னா, அதுக்காக குழந்தை பாக்கியம் இல்லாம கூட போகலாமா? அதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
சரி, இப்போ 13 வயசில் அவருக்கு விந்து உற்பத்தி ஆகும். ஒரு பெண் வந்து 13 வயசில் மாதவிலக்கு அடைகிறாங்க.
ம்.
11, 12 எப்பயோ ஒரு முறை ஆகுறாங்க.
ம்.
அதுலேருந்து தொடர்ச்சி ஆகுது. அப்போ அவங்க கர்ப்பமாயிருவாங்கன்னு அர்த்தமாக என்ன?
ம்.
உடனே அவங்க போய் யாரோடையும் செக்ஸ் பண்ணுறாங்க. இந்த பையனுக்கு வந்து 12, 13 வயதில் ஒரு நாள் இரவு தூங்கும்போது செக்ஸ் கனவுகளோட விந்து வரும்.
ம்.
அது அவர் பருவம் அடைஞ்சிட்டாரு அப்படின்ற அர்த்தம்.
ம்.
அன்னைக்கு இருந்து அவர் மாஸ்டர்பேட் எப்படி பண்ணிடுவார்?
ஆமா.
பண்ணணும்னு அவசியம் இல்லை.
முடியாது. தெரியாது. ம்.
அவர் ஒரு 15 வயசில் பண்ணலாம், 18 வயசில் பண்ணலாம், 20 வயசில் பண்ணலாம், இல்லை கொஞ்சம் சீக்கிரமாகவும் பண்ணலாம்.
ம்.
இது வந்து எந்த வயசில் அவருக்கு தெரிய வருது, எப்படி அவருக்கு அனுபவங்கள் வருதுன்றதை பொறுத்து ஒவ்வொரு அந்த காலத்துலலாம் இந்த ஆபாச படங்கள் இல்லாத காலத்தில் இன்னும் தள்ளி தான் இருந்திருக்கும், 20 வயசு 18 வயசு.
ம்.
இப்போ ஆபாச படங்கள் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஏர்லியாகவே இந்த எக்ஸ்போஷர், செக்ஸ் எக்ஸ்போஷர் வர்றதுனால ஆரம்பம் இருக்கும். ஆனால் இந்த இப்போ பாரதியார், மகாத்மா காந்தி இவங்கெல்லாம் செக்ஸ் பண்ணி குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. 14 வயதில் குழந்தை பெற்றுட்டாங்க.
ம்.
அப்புறம் செக்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்க உடம்புல வீக்னஸ் வராதுன்னு நீங்கள் நம்பும்போது 13 4 வயசுலேருந்து அல்லது ஒரு வயதுலேருந்து அவங்க மாஸ்டர்பேட் பண்ணுறதுனால அவங்களுக்கு மட்டும் எப்படி உடலில் இழப்பு வந்துடும்? ஒன்றும் வராது.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து அதாவது எச்சில் மாதிரி அது ஒரு சுரப்பிங்க. ரொம்ப எளிமையான அப்படி தான் பார்க்கணும்.
ம். ம்.
அது ஒரு சுரப்பி. அதனுடைய நோக்கம் வந்து விந்தை செக்ரீட் பண்ணணும். எச்சிலுக்காவது நம்ம உடம்புல நிறைய வேலை இருக்குது.
ஆமா.
பேசுகிறதுக்கு, டேஸ்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு, முழுங்குறதுக்கெல்லாம் எச்சில் இல்லாமல் முழுங்க முடியாது.
ம். ஆமா.
ஆனால் விந்துக்கு நம்ம உடம்புல எந்த வேலையும் இல்லை. அதனுடைய ஒரே ஃபங்க்ஷன் வந்து வெளியே போய் தன்னுடைய இனத்தை பெருக்கிறது மட்டும்தான் விந்தனுடைய ஒரே ஒரு வேலை. அதனால் விந்தை பொறுத்த வரைக்கும் நம்ம உடம்புல எந்த வேலையும் இல்லை. அது வந்து ஒரு சுரப்பிலேருந்து சுரக்குது. அது வந்து இனத்தை பெருக்கிறதுக்கான ஒரு வேலையை மட்டும் பண்ணுது, வேறு எந்த வேலையும் இல்லை.
ம். Okay sir.
அதனால் எந்த இழப்பும் இல்லை.
ம்.